வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இளங்குடி இலவசக்குடி, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு. இது வந்து ஒரு வாஸ்து ரிலேட்டடான விஷயம்தான் நம்ம பேச போகிறோம். அந்த விஷயம் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய ஆண்டாளினுடைய திருப்பாவை இருபத்தி ஐந்தாவது பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து என்னுடைய பையனுடைய வாய்ஸில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வாஸ்து தகவலுக்கு போயிடலாம்.
வணக்கம். ஸ்ரீமத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை இருபத்தி ஐந்தாவது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலா நாகித்தான் தீனி இணைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்துத்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம்பாவாய். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். வணக்கம்.
எல்லாரும் பாசுரம் கேட்டிருப்பீங்க. பக்திக்காக கடவுள் எந்த நிலையில் வேண்டுமானாலும் இறங்கி வந்து பக்தருக்காக அவர் வந்து சேவை செய்வார் என்பதை இந்த பாசுரத்தில் ஆண்டாள் வந்து ஒரு சாராம்சமாக சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, மகாபாரத போர் நடப்பதற்கு முன்னாடி அமாவாசை நேரத்தையே மாற்றியவர் பகவான் கிருஷ்ணர். அப்படிப்பட்ட பக்தருக்காக அந்த அமாவாசை நேரத்தையே மாற்றி இருக்கார் இல்லையா? இதுதான் வந்து பக்தனுக்காக கடவுள் எந்த நிலையில் வேண்டுமானாலும் இறங்கி வந்து பக்தனுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு மனநிலையில் கடவுள் வந்து விடுவார் என்பதை ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்த கண்ணன் ஒரே ராத்திரியில் கண்ணன் வந்து யசோதை நந்தகோபுரம் இடத்துக்கு வந்துடுறாரு. வந்துட்டு அங்கே வளர்ந்து அதுக்கப்புறம் பெரிய லீலைகள்லாம் செய்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகாபாரதம் என்ற ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினார். இந்த பாசுரத்தினுடைய சாராம்சம், பக்தனுக்காக இறைவன் எந்த நொடி வேண்டுமானாலும் காத்து கொண்டிருக்கிறார் சேவை செய்வதற்கு தான். எப்படி பிரகலாதனுக்கு ஆஹ் இரண்யன் வந்து எதை கேட்பானோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம திருமாலுக்கு வந்து ஒரு நடுக்கம் வந்துடுச்சான், பயம் வந்துடுச்சான் அவருக்கே, எதை சொல்லுவான்னு தெரியலையே அப்படின்னு. அப்போ இரண்யன் வந்து இந்த தூணை காமிச்சு இந்த தூணில் இருக்கிறானா அப்படின்னு கேட்கும்போது பிரகலாதன் சொல்றாரு, இந்த தூணிலும் இருக்கிறார் நாராயணன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தூணை பிளந்துக்கிட்டு வந்தாராம். ஸோ அப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகள்லையும் வந்து அந்த நேரத்தில் வந்து கண்ணன் அவதாரம் எடுத்து எதை வந்து பிரகலாதன் சொல்லுவான்னு தெரியலையே அப்படின்றதுக்காக எல்லா ஜீவராசிலையும் வந்து கடவுள் வந்துட்டாராம். ஸோ அந்த கடவுள் வந்து பக்தனுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார், எப் எந்த நிலையில் வேண்டுமானாலும் வருவார் என்பதற்கு இந்த பாடலினுடைய சாராம்சம் வந்து ரொம்ப தெளிவாக ஆண்டாள் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாரும் படிங்க, படித்து கடவுள் வந்து நமக்காக எதையும் செய்வார்ன்ற நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. அடுத்த ஒரு சின்ன விஷயம், எனக்கு ஒரு வாடிக்கையாளர், அதாவது மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன், மிகப்பெரிய செல்வந்தர்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எதை செய்தாலும் என்னை அழைத்து ஒரு ஆலோசனையை பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அதை வந்து செய்வார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் தன்னுடைய அண்ணன் பசங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பசங்க அவங்க அண்ணனுக்கு, அந்த ரெண்டு பசங்க வீட்டையுமே கொண்டு போய் காட்டுறாரு. அண்ணன் பசங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, முடியல. அப்புறம் நம்ம போயிட்டு ஒரு சில மாற்றங்கள்லாம் அதை சொல்லி, இதை இடிக்கணும், இதை சேர்த்து கட்டணும், இதை மாற்றணும், இந்த என்ட்ரன்ஸ் மாற்றணும், இதெல்லாம் மாற்றி வச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த வீடு வந்து ஒரு நல்ல வீடாக உருவாகி கிரகப்பிரவேசம் சீக்கிரமாக முடித்து அதுக்கப்புறம் அவங்களுடைய சந்ததி வளர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஸோ இது ஒரு பையனுடைய வாழ்க்கை மாற்றம் நடந்தது. ரெண்டாவது இன்னொரு பையன், அவரு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு இடமா இல்லை, வாடகை வீட்டில் இருக்காங்க. இருக்கிற இடம் வந்து அவங்களுக்கு ஒரு முறையான வீடாக இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இவரே கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க வந்து வீடு கொஞ்சம் மாற்றி பண்ணிக்க போகிறாங்க, அது நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு. அப்புறம் போயிட்டு அந்த வீட்டில் வந்து கீழே அவங்க வந்து ஒரு வியாபார நிலையமாக பயன்படுத்திட்டு மேலே தான் குடியிருக்க போகிறாங்க. ஸோ அப்போ மேலே குடியிருக்க போகிற இடத்த வந்து எப்படி மாற்றணும்னு சொல்லி அவங்களுக்கு அங்கேயே வந்து ஒரு பிளானை வந்து அங்கேயே போட்டு கொடுத்துட்டோம். அதே மாதிரி அவங்க வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டாங்க, ரீஅரேஞ்ச் பண்ணி மாற்றிக்கிட்டாங்க. மாற்றி ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீட்டில் ஒரு சந்ததி விருத்தி உருவாகி குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கிடைக்க போகுதுன்னா இன்னும் ஒரு சில நாட்களில் அந்த பிரசவம் வந்துடும், இந்த அந்த குழந்தை வந்து பிறந்துடும். ஒரு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. ஏன்னா என் அண்ணன் பசங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு மாற்றம் வந்து அவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலும் வந்து ஒரு நல்ல மாற்றம் நடக்குது அப்படின்னா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு ஃபோன்லாம் தகவல் சொன்னார். நல்லா இருக்காங்க, சந்தோஷம், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரிங்க சார், பரவாயில்ல, அது என்ன, நான் இல்லைனாலும் வேறு யாருன்னா ஒருத்தர் வந்திருப்பாங்க, ஸோ நல்லா இருக்கட்டும், சந்தோஷம் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. இப்போ இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த ரெண்டாவது பையனுக்கு வந்து வீடு ஆல்டர் பண்ணி கொடுத்தோம் இல்லையா, அந்த ரெண்டாவது பையனுடைய மனைவி வந்து எனக்கு ஒரு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி, அண்ணா நான் வந்து கன்சீவாக இருக்கேன், இப்போ வந்து டெலிவரி டைம் வந்துடுச்சு, சிசேரியன் தான் பண்ண போகிறோம். அவங்க ஒரு டேட்டை சொல்லி எனக்கு அந்த அந்த டேட்டில் வந்து எந்த டைமில் நாங்கள் டெலிவரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு கூப்பிட்றேன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நேரம் பார்த்து, இந்த நேரத்தில் டெலிவரி வச்சுக்கோங்க, நீங்கள் ஆப்ரேஷன் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நேரம்லாம் குறிச்சிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அவங்க உடனே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு இந்த நேரம் வேண்டாம், எனக்கு வந்து மதியத்தில் கொஞ்சம் நேரம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது நாம் என்ன சொல்லுவோம்? அப்போது எனக்கு உடனே டக்குன்னு கோவம் வந்துருச்சு. அம்மா, இதுக்கான ஆள் நான் கிடையாது, நான் ஒன்றும் சும்மா இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நீங்கள் நேரம் குறிச்சிட்டு என்னை திரும்ப வந்து நேரம் கேட்குறீங்கன்னா அது வந்து தப்பு, நீங்கள் வந்து என்னுடைய நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து டெலிவரி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க வேற ஒரு ஜோதிடர்கிட்ட அந்த நேரத்தை அவங்க வந்து கேட்டு இந்த நேரத்தில் நீங்கள் டெலிவரி வச்சிங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒருத்தரை ஃபாலோ பண்ணால் நீங்கள் ஒருத்தரை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு போங்க, அது உங்களுக்கு நிச்சயமாக அது வந்து நல்லதே நடக்கும். இங்கே அங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க. ஸோ இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். மக்கள் எல்லாருமே இப்படி தான் இருக்காங்க. அதாவது அதாவது நூறு பர்சன்டேஜ் மக்களில் பத்து பர்சன்டேஜ் அவங்களே முடிவெடுத்துருக்குறாங்க. மீதி இருபது பர்சன்டேஜ் வந்து யாராவது ஒருத்தரை கேட்டு முடிவு பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய எழுபது பர்சன்டேஜ் பீப்புள் இப்படி தான் இருக்காங்க. அதாவது இங்கே ஒருத்தர் கேட்கறது, அங்கே ஒருத்தர் கேட்கறது, மாறி மாறி கேட்டு அவங்க எதையுமே ஃபாலோ பண்ணாமல் கடைசியில் வீணாக போயிடுறாங்க. ஸோ ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் அவங்களைய கண்ணை மூடிங்கன்னு ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நீங்கள் வந்து நல்லா தான் இருப்பீங்க. ஸோ எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணி எல்லாருடைய நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த நேரம் என்பது ரொம்ப ரொம்ப அது ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணும் நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணிங்கன்னா. அடுத்து இளங்குடி இலவச குடி. அதாவது இன்றைய தலைமுறையில் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாராயத்துக்கு போதைக்கு அடிமையாயிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ஏன் இந்த சின்ன பசங்கள்லாம் குடிக்கிறாங்க, இளம் வயது பிள்ளைகள்லாம் ஏன் சாராயத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க, போதைக்கு அடிமையாகிறாங்க, சாராயம் மட்டும் இல்லாமல் மற்ற போதைக்கெல்லாம் அடிமையாயிடுறாங்க, இது ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணும்போது, ஒரு முதல் காலகட்டம் இந்த சின்ன பசங்களுக்கு வந்து போதை பழக்கம் எப்படி அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, அவங்க சொந்த காசை போட்டு ஆரம்பிக்கல, வேற யாரோ வாங்கி கொடுக்குறாங்க, அதை வந்து அவங்க குடிக்க பழக்கிறாங்க. குடித்தா ஒன்றும் ஆகாது, குடி, நம்ம என்ன டெய்லியாக குடிக்க போகிறோம், எப்பயோ ஒரு வாட்டி தானே குடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த பார்ட்டின்னு சொல்லிட்டு பிறந்த நாள் பார்ட்டி, திருமண பார்ட்டி, அப்புறம் திருமண வரவேற்பு, இந்த மாதிரி ஒரு விசேஷம், தீபாவளி, பொங்கல், ஒரு புது படம் வருது, அவங்களுக்கு பிடிச்ச நடிகருடைய படம் வருது, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அவங்க தொட்டு அது அவங்க செலவு பண்ணல, வேற யாரோ வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்குறான், இவங்க வந்து அதை யூஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நாளடைவில் இவங்களுக்கு வந்து அது அதுக்கு வந்து அடிமையாயிடுறாங்க. அடிமையாயிட்டு இவங்க கையில் பணம் இல்லைனாலும் அதுக்காக ஒரு சில தவறான வழிகள்லாம் போயிட்டு அவங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போகுது. ஸோ இதுக்கெல்லாம் வீட்டில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு திசைகள் வந்து இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. கிழக்கு மூடப்பட்ட வீடு, எங் எந்த வீடெல்லாம் கிழக்கு மூடப்பட்டிருக்கோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த குடிப்பழக்கத்துக்கு வந்து அடிமையாயிடுறாங்க. ரெண்டாவது, தென்மேற்கு பக்கம் தவறாக இருக்கும்போது தென்மேற்கு பள்ளம், தென்மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு கட்டு, தென்மேற்கு கோசு, தென்மேற்கில் வீட்டில் வந்து செப்டிக் டேங்க்கு, தென்மேற்கில் பூஜை அறை. அதாவது ஜென்ரலாக சொன்னால் தென்மேற்கு தப்பாக இருக்கிற தப்பாக இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகக்கூடாது, உங்களுடைய சந்ததி நல்லா இருக்கணும், உங்கள் பசங்கள்லாம் நல்லா இருக்கணும்னா உங்களுடைய வீட்டை கிழக்கு பக்கமும் தென்மேற்கும் கூர்ந்து கவனித்து அதை சரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய குடும்பம் நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஆண்டாளினுடைய இருபத்தி ஆறாவது பாசுரத்துடன் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.